ුසන්ත කුමර නවරත්න හොඩබල් අර්ෂන ස්ල්ල රවාන් ඉරහිම් ටැකි ෝම සකේ තියවා විසි கியவன்னு மங்கேன கதா கலத்திப்பா நிசாம் காரியப்பா மந்திரித்துமா சார் நேற்றைய தினம் நிசாம் காரியப்பர் அவர்கள் நான் இந்த பாராளுமன்றத்தில் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றும் போது நித்திரை கொண்டது தொடர்பாக கதைக்கப்பட்டு என்னுடைய படமும் காட்டப்பட்டிருக்கு நான் நித்திரை கொள்வதாக சொல்லப்பட்டிருக்கிறது அது என்னுடைய பர்சனல் கண்டாக்ட் சம்பந்தமாக விவரித்திருக்கிறார் உண்மையாகவே சார் நான் இந்த பட்ஜெட்டை வந்து நான் காலம் ஒன்பது மணிக்கு வந்து இந்த பட்ஜெட்டை முடிச்சு முழுமையாக படித்திருந்தேன் ஃபுல்லாக படித்திருந்தேன் அக்குவர் அணிவராக என்னால் சொல்ல முடியும் இதில் வடக்கு மாகாணத்தில் எங்களுக்காக எந்த ஒருவும் இதில் ஸ்பெஷலாக ஒதுக்கப்படவில்லை ஆதலால் இதில் எனக்கு சம்பந்தம் இல்லாத காரணத்தால் சார் நான் அந்த என்னுடைய அந்த பேஸ்டாக நான் மேக் இட் வெரி முடிக்கேன் சார் பேஸ்டாகாம நித்ர ஒண்டனேன் எங்களுக்கு பிரயோசனம் இல்லாத படிக்கிற காரணத்தால் தான் சார் நான் நித்ர ஓண்டனன் நன்றி